ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக மார்கழி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். குரோதி வருஷம் மார்கழி மாதம். இந்த குரோதி வருஷம் மார்கழி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியன் சக்தி சோமையை நானும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் பேச வந்திருக்கின்றோம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் மார்கழி மாதம். மார்கழி அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொன்னார் எம்பெருமான் கிருஷ்ண பெருமான். ஒசந்த மாதம் தனுர் மாதம் அப்படின்றது ஒசந்த மாதம். அப்போ இந்த மாதம் பிறக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் பெரும்பாலும் பெருமாள் கோவில், வைணவ கோயில்களில் திருப்பாவை திருவெம்பாவை படிக்கக்கூடிய காலகட்டங்கள். யார் ஒருவன் திருப்பாவை திருவெம்பாவை படித்தானாலோ அவனுக்கு கண்டிப்பாக மோட்சத்தில் இடம் உண்டா, மோட்சத்தில் இடம் உண்டு. நாம் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. இந்த தனுர் மாதத்தில் கிட்டத்தட்ட இருபத்தொம்போது நாள் வருது. இந்த இருபத்தொம்போது நாளுமே பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கார்த்தால நாலுலேருந்து ஆறு வரலும் பிரம்ம முகூர்த்த நேரம். நம்ம இத்தனை மாதம் தூங்கிட்டு சூரிய உதயமான விட்டு எழுந்துட்டு இருந்தவங்க அத்தனை பேரும் இந்த தனுர் மாசத்தில் பொறுத்தளவுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு டு ஆறு எழுந்தி தலைக்கு ஸ்நானம் பண்ணிட்டு திருப்பாவை திருவெம்பாவை படித்தோம்னா நமக்கு கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும். சாமி என்ன சாமி எடுத்த விட்டு மோட்சத்துக்கு போகிறதுக்கு வழியை சொல்கிறீங்களே அப்படின்னா, நம்மளுடைய பாவங்கள் குறையக்கூடியது அப்படின்றதான் மோட்சத்துக்கு. நம்மளோட அக்கௌண்ட்டை இங்கேயே கழிச்சாச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம பரமபத வாசலுக்கோ மோட்சத்துக்கோ போகலாம். அப்போ இந்த நாலு டு ஆறு எழுந்திருச்சுட்டு நமக்கு திருப்பாவை திருவெம்பாவை படிக்க தெரியலனாலும் பரவாயில்ல, பக்கத்தில் உள்ள வைணவ கோயில்களுக்கு போயிட்டு அங்கே பாடுறதை நம்ம காது கொடுத்து கேட்டோம்னாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகக்கூடியது. அப்போ இந்த மாதங்களில் தனுர் மாதம், தனுர் மாதத்தை ஒரு சில பேர் சொல்லுவாங்க மார்கழி மாதம், அதனால் பீட மாதம், அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்கள் தவிர்க்கணும். அதெல்லாம் கிடையாது. மார்கழி அப்படின்றது இறைவனுக்குள்ள மாதம். நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் கொடுக்கப்பட்ட மாதம். அதன்படி வரும்போது இந்த தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் தெய்வத்துக்குரிய மாதம். தெய்வத்தை வணங்கினோம் அப்படின்னு சொன்னாக்க செய்த பாவங்கள் அத்தனையா அன்னன்னைக்கே கழியக்கூடிய காலகட்டங்கள். சரி, இப்போ இந்த மார்கழி மாதம் பிறக்கிறது எப்போ, முடியறது எப்போ அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் பிறக்குது. மார்கழி மாதம் முடிகிறது அப்படின்றது பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்கழி மாதம் முடியுது. அப்போ சற்றேறக்குறைய இருபத்தொம்போது நாள் இந்த மார்கழி மாதம் இருக்குது. இந்த மார்கழி மாதத்தில் விசேஷமான நாட்கள், அதாவது மிக விசேஷமான நாட்கள் உண்டு, விசேஷமான நாட்கள் உண்டு. அதுபடி பார்க்கும்பொழுது மாதம் பிறக்கிறது தனுர் மாத பூஜை. எப்பொழுதுமே கோயில்களில் பொறுத்தளவுக்கு இந்த தனுர் மாதம் பிறக்கும் பொழுது தனுர் மாத பூஜைகள் இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களுக்கும் செய்யறதுக்கு சொல்லுவாங்க. அவங்க அவங்க நட்சத்திரத்துக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு தனுர் மாதத்தில் அந்த பூஜை செய்யுங்க. எப்பொழுதுமே இறைவன்கிட்ட சரணாகதி அடையும் போது அவர் நல்ல பாதையை காட்டுவார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாலு வாழ்ந்த கண்ணுக்கு நேர வாழ்ந்த ரமண பகவானுடைய ஜெயந்தி. அவர் அவதரித்த நாள் எத்தனாவது அவதரித்த நாள் அப்படின்னு பார்க்க நூற்றி நாற்பத்தஞ்சாவது ஜெயந்தி விழா. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாக்க நம்மளுடைய சங்கடங்கள் அத்தனையும் விலகக்கூடிய நாட்கள். நமக்கு ஒரு குடும்பத்தில் அடிக்கடி சங்கடங்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்னாக்க நாம வணங்க வேண்டியது எம்பெருமான் விநாயக பெருமானை. அதுவும் வணங்க வேண்டியது சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு எம்பெருமான் விநாயக பெருமானுக்கு பால், பன்னீர், இளநீர் இந்த அபிஷேகங்களுக்கு திரவியங்களை வாங்கி கொடுத்து அபிஷேகங்களை கண்டுட்டு அந்த திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாக்க நமக்கும் சரி நம் குடும்பத்துக்கும் வரக்கூடிய சந்தங்க சங்கடங்கள் அத்தனையும் விலகக்கூடியது சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரியவர் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஆராதனை நாள் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது தன்னுடைய பலம் என்ன அப்படின்றது தெரியாம இருந்த ஒரு ஆஞ்சநேயருக்கு அனுமந்த ஜெயந்தி. அனுமந்த ஜெயந்தி அப்படின்றது ஆஞ்சநேயர் அவதரித்த நாள் அப்படின்றது அனுமந்த ஜெயந்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரவண விரதம். ஸ்ரவணம் அப்படின்னாக்க திருவோண நட்சத்திரத்துக்கு பேர் ஸ்ரவணம்னு சொல்லுவோம். ஸ்ரவண விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகுண்ட ஏகாதசி, பரமபத வாசல் என்கின்ற சொர்க்க வாசல் திறக்கக்கூடிய நாள். வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடியது வைகுண்ட ஏகாதசி. அன்னைக்கு காலையில பொறுத்தளவுக்கு நாலு மணிக்கு எழுந்திருச்சா சொர்க்கவாசல் திறந்து அந்த சொர்க்கவாசலை கண்டுட்டு எம்பெருமானை கண்டு தொழுதுட்டு வந்தோம்னாக்க அந்த ஆண்டு ஆனந்தமான ஆண்டா இருக்குமா? ஆனந்தமான ஆண்டா இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ நடராஜருக்கு அபிஷேகம். இங்கே தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியாவில் உள்ள அத்தனை நடராஜருக்கும் அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள். பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னாக்க ஈஸ்வரனுக்கு பெரும்பாலும் அவ்வளோ தூரம்லாம் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. ஒரு சில காலகட்டங்களில் அபிஷேகம் பண்ணுவாங்க. எம்பெருமான் நடராஜர் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா அப்படின்னாக்க பஞ்ச கஷேத்திரம் இருக்கு. அந்த பஞ்ச கஷேத்திரத்தில் உள்ள ஈஸ்வரனுக்கு ஆருத்ரா தரிசனம் பண்ணுவாங்க. இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நம்மளுடைய தென் கைலாயம் என்கிற சொல்கின்ற சிதம்பரத்தில் ரொம்ப விசேஷமானது. அந்த திரையை விளக்கி எம்பெருமான் ஈஸ்வரனை காக்கட்டக்கூடிய நாள். அப்போ ஈஸ்வரனை பார்த்தாச்சு அப்படின்னாலே அண்டம் பிண்டம் எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவர் அவர். தன்னோட ஒரு காலானால அண்டத்தையும் பிண்டத்தையும் அளந்தக்கூடியவர், உலகத்தையே இயக்கக்கூடியவர் எம்பெருமான் ஈசன். அந்த ஈசனுடைய இதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தாலும் எம்பெருமான் ஈசனை பொறுத்தளவுக்கு பிறப்பு இறப்பு அற்ற நிலை உள்ளவர். அவருடைய ஆருத்ரா தரிசனம் நாள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சாமி, இதை தவிர வேற ஏதாவது விசேஷம் உண்டா? கண்டிப்பாக உண்டு. ஆங்கில புத்தாண்டான ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுதான் ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. இதை தவிர நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மார்கழி பிறக்கும் போதே போகி பண்டிகை அப்படின்னு சொல்கிறோம். போகி பண்டிகை அப்படின்னா என்னன்னாக்க பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் போகி பண்டிகை. இந்த ஒரு வருஷத்துல ஒரு போகி பண்டிகை வரும்பொழுது அந்த போகி பண்டிகை அன்னைக்கு பழைய அத்தனையும் வேண்டாத பொருள் அத்தனையும் எரிக்கக்கூடிய நாள். அப்போ எரிக்கக்கூடிய நாளில் நம்மளுடைய செய்த பாவங்களையும் எரிக்கக்கூடிய நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பொங்கல் வருது, வரிசையாக வருது, அது தை மாசத்துல வருது. அப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சையும் இந்த மார்கழி நா மாசத்திலேயே புது ஆண்டும் பிறக்குது. சரி, இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்குதுன்றதை பார்ப்போமா? ரிஷபராசியில எம்பெருமான் குரு பகவான் வக்ரகதியில இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கர்க்கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில கேது பகவான் இருக்கார். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாம் இடத்துல புத பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மார்கழி மாசம் பிறக்குது அப்படின்னா தனுர் மாசம், தனுர் மாசத்திலேயே சூரிய பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது மகரத்துல சுக்கிர பகவானும் கும்பத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்துல ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல இந்த மார்கழி மாசம் பிறக்குது. அப்ப இந்த மார்கழி மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்ப்போமா?
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து திக்பலம் பெறுறதன் மூலியமாக ஆட்சிக்கு ஆட்சி பலம் பெறுறதற்கு சமமானது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா குருவின் பார்வையில் சுக்கிரன் இருக்கிறது உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கும். ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் சப்தமாதிபதியும் பத்தாம் இடத்துல நீச்சமாகி வக்கரகதி அடையிறது பெரிய விசேஷம். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். பதினொன்றாம் அதிபதியான சூரியன் மூணாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும், லாபத்தில் போய் முடியக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதரர்களோடு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்கள் மூலியமாக ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாகவே மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத பலன்களை சொல்லுவோம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு முதல் பாதி, அதாவது மாதத்தின் முதல் பாதியான மா மார்கழி பதினஞ்சு பதினேழு தேதி வரலும் பார்த்தேன்னா சுக்கிரன் அதாவது சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து திக்பலம் அடையிறது பெரிய விசேஷம். நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். அதன் மூலியமாக பார்த்தாலேயானால் கலைத்துறையில் இருக்கிறவங்க, சின்ன திரை, பெரிய திரை, ஆர்ட் டைரக்டர்ஸு, பால் வியாபாரம் பண்ணுறவங்க, பால் பதனிடும் வியாபாரம் பண்ணுறவங்க, வெள்ளை துணி வியாபாரம் பண்ணுறவங்க, கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து டாக்டர்ஸ், அதுவும் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி இருக்கக்கூடிய மருத்துவர்கள், இந்த அறுவை சிகிச்சை நிபுணர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் ஒரு பதினஞ்சு பதினேழு தேதி வரலும் இருக்கார். அதாவது ஒன்றாம் தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் அங்கே இருக்கார். அதற்கு பிறகு மூணாம் இடத்துல இருக்கார். பன்னெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் இரண்டாவது பாதி அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி பதினஞ்சு தேதிக்கு மேலே சுக்கிரனும் புதனும் மாறக்கூடிய வேளையில் சனியோடு சேர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனோடு சேர்ந்திருக்கக்கூடிய சூரியனும் என்னென்ன மாற்றங்களையும் ஏற்றங்களையும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு கொடுப்பார்கள் அப்படின்றத பார்க்கலாம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் சூரிய பகவானும் புத பகவானும் சேர்ந்துருக்கிறாங்க. இதுக்கு பேர் புத ஆதித்ய யோகம். ஆதித்யன்னா சூரியன், புத ஆதித்ய யோகம். அப்போ இவங்க செய்யக்கூடிய அத்தனை முயற்சிகளும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு அரசு தொடர்புடைய வேலைக்காக நானும் படித்தேன் சாமி, படித்து முடிச்சுட்டு அரசு வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன், அரசு முயற்சி கிடைக்குமா, அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தா உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முன்பாதியில் புத பகவானை குரு பகவான் பார்க்குறாரு, அப்போ கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். உங்களோட ராசிநாதனான நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாரு. யாரோட வீட்டில் இருக்கார் அப்படின்னா சனி பகவானோட வீட்டில் இருக்கார். சனி பகவானுக்கு சுக்கிரன் யோகர். இந்த துளாராசி என்பர்கள் கடந்த காலகட்டங்களில் ஒன்று கொடுத்தனத்திலிருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு நல்வாய்ப்பாக வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம எப்போதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுவோம், தை பிறந்தால் வழி பிறக்கும். அதற்கு உண்டான ஏற்பாடுகள் அத்தனையுமே மார்கழியில் தொடங்கி தை பிறக்கும் பொழுது நல்ல வீட்டில் குடுத்தனம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? வாய்ப்புகள் உண்டாகும். இதை தவிர அங்கே பதினஞ்சு நாள் தான் சுக்கிரன் இருக்கார். எது வரல இருக்கார்? முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் பார்த்தா பதிமூணு நாளும் பொறுத்தளவுக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். அஞ்சாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். யார் ஒருத்தருக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுக்குதோ அவங்க கண்டிப்பாக நல்ல நிலையில் அடைவாங்க. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னா துளாராசிக்கு சனி யோகர், நாலுல இருக்கிற சுக்கிரன் அஞ்சுக்கு போகிறாரு, நாலும் அஞ்சுக்கு உடைய சனி பகவானும் அதில் இருக்கார். அப்போ இதனால் இவங்களுக்கு இந்த வண்டி வாகனங்கள், புதிய புதிய வண்டி வாகனங்கள் ஒன்றும் இல்லை, சைக்கிள் வச்சிருக்கிறவங்க டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டூ வீலர் வச்சிருக்கக்கூடிய கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கார் வச்சிருக்கிறது லாவிஷான கார், ஷேடன் கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மார்கழி மாதத்தில் இந்த காலகட்டங்கள் மிக மிக யோகமான காலகட்டங்கள். அது தவிர ஆறாம் இடத்தில் ராகு, கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடுமாம் ராஜயோகம். இயற்கை அசுபரான ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இதுவரை துளாராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு வேலைக்காக முயற்சி செய்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை கிடைச்சி அதை கான்ட்ராக்டில் செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு பர்மனன்ட் வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு, பண வரவு ரெண்டுமே உண்டு. உங்களுடைய மேலதிகாரிகளால் இதர கடந்த காலகட்டங்கள் அவமானங்களும் அசிங்கங்களும் பட்டவங்களுக்கு அந்த அசிங்கங்களை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் பகவானானவர் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் வக்கரம் பெற்று நீச்சம் அடைஞ்சிருக்காரு. அப்போ தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு, துளாராசியை சேர்ந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் ஏற்றமான நிலை இருக்கும். இதை தவிர பார்த்தோம்னாக்க நம்மளுடைய தொழிலுடைய இருக்கக்கூடிய இடத்த இன்டீரியர் டெக்கரேஷன், சுக்கிரன் அப்படின்னாலே கலை, கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு அந்த இன்டீரியர் டெக்கரேஷன் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு நீண்ட நாட்களாக வாய்ப்பு கிடைக்காம இருந்துகிட்டு இருந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர் சுக்கிர பகவானால் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஏற்றமாக இருக்குமா? ஏற்றமாக இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று, சுக்கிரன் அப்படின்னு பொறுத்தளவுக்கு சுகர் தொடர்புடையவர், அதனால் சுகர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த சுகரை குறைக்கணும் அப்படின்னு சொன்னாக்க வாயை கட்டணும். வாயை கட்டணும்னா என்ன சாமி, அதை போட்டு கோணிசி தைக்கிறதும் கிடையாது. அளவான ஆகாரம் மற்றும் வாக்கிங் செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னாக்க இந்த சுகருக்கு வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க துளாராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஆனந்தமான மாதம்னு சொல்லலாமா? ஆனந்த மாதம், அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அற்புத மாதம் சொல்லலாம். ஆனாலும் இந்த இருபத்தொம்போது நாளில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், அந்த ஒரு சில நாள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராசிரம தினம். சந்திராசிரம தினம் அப்படின்னாக்க உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோச்சாரத்தில் உள்ள சந்திரன் எட்டாம் இடத்துல வர்றது சந்திராசிரம தினம். மதிக்காரகனான சந்திரன், மனோகாரகனான சந்திரன் தன்னுடைய ஒளியை இழந்து எட்டாம் இடத்தில் மறைவதனால் புத்தி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த தவறை தவிர்க்கக்கூடிய நாட்கள் எந்தெந்த நாட்கள், அந்த நாட்களில் என்னென்ன முயற்சிகள் செய்யக்கூடாது என்பதை ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க. இதை தவிர ஒரு சில துளாராசி என்பவர்களுக்கு தசாநாதனும் புத்திநாதனும் அந்தரநாதனும் சூட்சமநாதனும் சரியில்லை அப்படின்னாக்க என்ன கிரகங்களை வழிபடணும், என்ன கோயிலில் வழிபடணும் அப்படின்றதையும் பற்றி டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே சொல்லியிருக்கிறீங்க ஐயா. இப்போது இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து சந்திரன் ச சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை வந்து சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எட்டாம் இடத்துக்கு சந்திரன் போகிற போது உங்களுடைய மன தடுமாற்றங்களை ஏற்படுத்துவார். அதாவது நிதானம் இருக்காது. அப்போ நிதானம் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து தவறாக போயிடும். அந்த தவறாக போகாமல் இருக்கிறதுக்கு அந்த நாட்களில் தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு தவறாகாது. அதனால் அந்த நாட்களை வந்து தவிர்க்கிறது மிக மிக நல்லது. அப்போ அந்த நாட்கள் என்னைக்கு வருது அப்படின்னு பார்க்குற போது இந்த தனுர் மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு எட்டு பத்துக்கு ஆரம்பமாகுது. அன்னைக்கு வியாழக்கிழமை. பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வெள்ளிக்கிழமை. பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இரவு பதினொன்று இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. ஆக இந்த ரெண்டே கால் நாட்கள் வந்து சந்திராஷ்டம தினம். இந்த சந்திராஷ்டம தினங்களில் விளக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதே போல் பொறுப்புகள் ஏற்றுக்கிறக்கூடாது. அதுபோல் பிரயாணங்களுக்கு வந்து கண்டிப்பாக செய்யக்கூடாது. பிரயாணங்களை தவிர்க்கிறது மிக மிக நல்லது. அதுபோல் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதே போல் வம்பு வழக்குகள் இருந்ததுன்னா இந்த நாட்களில் வந்து அந்த வம்பு வழக்குகளுக்காக கோர்ட்டு கேஸுகளுக்கு போக வேண்டாம். அதை மாற்றிய தேதியை அமைச்சிக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டால் இதனால் வந்து உங்களுக்கு பின் விளைவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த பின் விளைவுகள் பின்னாடி வந்து கஷ்டப்படுறதை விட அதை முன்னாடியே தவிர்த்துட்டோம்னா அது பின்னாடி நமக்கு தொல்லை கொடுக்காது. அப்போ அதனால் இந்த நாட்களை வந்து மிக மிக தவிர்க்கிறது வந்து நல்லது. மேலும் வந்து உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு என்ன திசை நடக்கிறது, என்ன புத்தி நடக்கிறது, என்ன அந்தரம் நடக்கிறது, என்ன சூட்சமம் நடக்கிறது, இதெல்லாம் உங்களுடைய கோச்சார ரீதியில் உள்ளதை நாங்கள் சொன்னோம். உங்களுடைய ஜாதக பலன் தான் சரியாக இருக்கும். அப்போ இந்த ஜாதக பலன் பிரகாரம் உங்களுக்கு நல்ல நல்லதாக நடந்துட்டு இருந்ததுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நல்ல நல்ல திசை, புத்தி, அந்தரம் இதெல்லாம் சூட்சமம் இதெல்லாம் நல்லபடியாக நடந்தால் எந்த விதமான கெடுபலன்களும் வரப்போகிறதில்லை. அதுகள் வந்து கெடுபலனாக இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசா புத்திகள் நடந்ததுன்னா அந்த என்ன கிரகமோ அந்த கிரகத்திற்குண்டான கிழமை என்னைக்கு அந்த கிரகத்திற்கு உண்டான நவகிரகத்தில் இருக்கிற தெய்வத்துக்கு போய் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அதனால் இருந்து உங்களுக்கு நல்வழி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். அது உங்களுக்கு தெரியாட்டால் உங்களுடைய அருகாமையில் இருக்கிற ஜோசியரை போய் கேட்டு தெரிஞ்சுக்கின்னு அதுக்குண்டான கிரகத்துக்கு வழிபாடு செய்கிறது சால சிறந்ததாக இருக்கும். இது வந்து தனுர் மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது மார்கழி மாதம். அப்போ மார்கழி மாதம் ஆண்டாளுக்கு உகந்தது, சிவனுக்கு உகந்தது, இதெல்லாம் தெரியும். எல்லா கோயில்கள்லையும் வந்து இந்த மார்கழி மாதம் காலையில் நாலு டு ஆறில் மார்கழி மாத பூஜைகள் நடைபெறும். அதில் வந்து உங்களுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்து வழிபடுறது சால சிறந்ததாக இருக்கும். இந்த முப்பது இந்த இந்த மார்கழி மாதம் இருபத்தொம்போது நாளுமே காலையில் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்கு போய் தெய்வத்தை வழிபடுறதும் சால சிறந்ததாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, துலா ராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் நாலாம் இடத்தில் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். நினைத்த காரியம் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெற்றி வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு போட்டிகளில் வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால சனி பகவானோடு சேர்ந்திருக்கிறதுனால இரண்டாவது பாதியான மார்கழி மாதத்தில் குடும்பத்தில் நிச்சயமாக விருத்தி வரக்கூடிய வாய்ப்பு, அதாவது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பேச்சில் நல்ல ஒரு கனிவு இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உன் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலியமாக லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ராசிக்கு ரெண்டு ஏழு அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் பெரிய ஏற்றம். பத்தாம் இடத்துல நீச்சமாய் வக்கரகதி அடையிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம், பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம், எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் மொத்தமாக பார்த்தாலேயானால் துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய முன்னோர்கள் வழிபட்ட கோவிலுக்கு சென்று வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஒரு பொன்னான மாதமாக அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.